குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து. கட்டிடங்களில் இருந்து குதித்தும் தீயில் சிக்கியும் 45 பேர் பலியானதாக சோகமான ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. குவைத் நாட்டிலிருந்து நண்பர்களும் அங்குள்ள தொலைக்காட்சியிலும் இந்த தகவல் வருவதாக தெரிவித்துள்ளனர். குவைத் நாட்டில் அஹ்மதி பகுதியில் உள்ள மங்காப் பிளாக்கில் இந்த விபத்து நடந்துள்ளது. கேரளாவைச் சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் தங்கியுள்ள இந்த பில்டிங்கில் 200 பேர் வரை நேற்று தங்கியுள்ளனர். இந்த நிலையில் இதில் குதித்தும் தப்பிக்க முயற்சி செய்தும் தீயில் சிக்கியும் 40க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருவரும் உயிரிழந்ததாக கருதப்படுகிறது. அவர்களுடைய தொடர்பு இல்லாததால் அவர் என்ன ஆனார்கள் என்பது தெரியவில்லை. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஒருவரும் அதில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் எங்கு இருக்கிறார் என்ற தகவலை தற்போது அங்கு உள்ளவர்கள் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் குவைத் நாட்டில் நடந்த தீ விபத்தில் 2 தமிழர்கள் உள்ளிட்ட 45 பேர் பலியானதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.